ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே Kpy பாலாவை பற்றி நம்ம விஜய் டிவி பிரபலம் பற்றி நம்ம பார்த்துருக்கோங்க. அவருடைய நல்ல மனசுங்க இன்னமும் அதிகமாகிட்டே வருதுங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது செய்த உதவிகள் இப்போ அதன் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்னால இப்போ நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லாங்க. இப்போ எங்கே திரும்பினாலும் அதாவது ரொம்ப அதாவது வைரலாக பரவிட்டுருக்குன்னா பாலாவுடைய அந்த செய்கிற உதவி தாங்க. அவர் தன்னால் என்ன முடியுமோ, நான் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி யார் என்ன கேட்டாலும் என்னால் முடியறதை நான் அங்கே போய் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு நாளும் புது புது அப்டேட்டாக நமக்கு வந்துட்டுருக்குங்க. அதாவது ஒரு கிராமத்தில் இருக்க பொண்ணு வந்து முதுகுத்தண்டு, அதாவது அதில் ஏதோ ப்ராப்ளம் வந்து அந்த பொண்ணுக்கு தானாகவே போய் உதவி செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி அந்த பொண்ணை நடக்க வச்சதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போய் பார்த்துருக்காருங்க. அவங்க வீடு வந்து ரொம்பவே ஒரு இடிஞ்ச நிலையில இருக்குதுங்க. அந்த வீடு வந்து ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக இந்த 10,000 ரூபாயை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்காருங்க. ஒரு ஒரு நாளும் அவருடைய நல்ல நிகழ்ச்சிகள் அவர் மூலியமாக வெளிவரும்போது நமக்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. அவர் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாராம், எனக்கு அழகு இல்லை, நான் எப்படி மக்கள் மத்தியில் வெளி வந்து நான் ரீச் ஆக போகிறேன் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்போ இவரை நினைக்கும் போது அழகெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்க, நல்ல மனசு தாங்க. நல்ல மனசு இருந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுற எண்ணம் இருந்தாவே அவங்க மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமே நம்ம பாலா அண்ணன் தாங்க. இவரை வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து தினம் தினம் அவர் வந்து இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், நம்மளால் முடிஞ்சது என்ன, அவரை நல்ல நிலைமையில கொண்டு வா, நல்லா சம்பாதிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா இப்போ ஒரு ரீசண்டாக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு ஸ்கூல்லேருந்து வந்து ஏதோ ஒரு பொண்ணு வந்து எங்கள் ஸ்கூலில் சரியான வசதி எதுவுமே இல்லை, எங்கள் ஸ்கூலில் அதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படி இல்லைன்னு சொல்லி அவருக்கு எப்படியோ ஒரு நியூஸ் போயிருக்குது. அவர் நேரடியாக போய் பார்வையிட்டு சரி என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்கள்ட்டையும் நான் உதவி கேட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம லாரன்ஸ் இருக்காருங்களா, ராகவ லாரன்ஸ் நடிகர், அவர் வந்து ஏற்கனவே நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. பாலா மாதிரியே அவரும் நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. பாலாவே ஒரு இடத்துல வந்து பாராட்டி, நீங்கள் வந்து உதவி செய்கிறவங்கள பாராட்டுறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, யாருமே அப்படி செய்யவே மாட்டாங்க, உதவி செஞ்சாவே இவங்க வந்து பிரபலமாகறதுக்கு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் மக்கள் வந்து நம்மளை கேவலமாக தான் பேசுவாங்க. ஆனால் நான் மனதார பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நடிகருங்க, அவர் நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்காரு. அதே மாதிரி நீனும் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலுக்கு வந்து நான் நல்லபடியாக கட்டித்தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது போக நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாலா வந்து போட்டு வாங்கியிருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு மாற்றுத்திறனாளிக்கு போய் என்னுடைய உலகமே இது அதுதான், அது அழிஞ்சு போச்சு, மழையில் அப்படின்னு சொல்லி அந்த மாற்றுத்திறனாளி புலம்பும் போது கண்ணை மூடிட்டே கூட்டிகிட்டு போய் இப்போ கண்ணை திறந்து பாருங்கள் உங்கள் உலகம் தெரியுதான்னு சொல்லி அந்த போட்டை காமிச்சிருக்காருங்க. உண்மையிலுமே ஒரு விஷயம் செய்யறதுங்கிறது நிறைய நடிகர் இருக்காங்க, நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் செய்யணுங்கிற மனசே வரமாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் பப்ளிசிட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி பல ரசிகர்கள் கூட்டங்கள் அப்படி நிறையா இருக்குது. ஆனால் இவர் யாருன்னு உதவின்னு கேட்டாலுமே தானாகவே போய் அவரே அந்த இடத்த பார்த்து முன் வந்து அவர் வந்து உதவி செய்கிறாருங்க. அது ஒரு பெரிய மனசு வேணுங்க. இப்போ இதுலேருந்தே தெரியுது, அழகுங்கிறதெல்லாம் சும்மா. நம்ம வந்து நல்ல மனதோடையும் எல்லார்கிட்டேயும் இடம் பிரிக்கணும்னா நல்ல மனதோடு இருந்து அவங்களுடைய அன்பை பெற்றுட்டாவே அழகெல்லாம் சும்மா ஒரு விஷயமே கிடையாதுங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்காருங்க. அது போக இன்னொரு நிகழ்வில் சொல்லியிருக்காரு, எங்கள் அம்மா வந்து கவரிங் நகை விற்று தான் வந்து என்னைய படிக்க வச்சாங்க. ஒரு நகை விற்றோம்னா 50 ரூபாய் கிடைக்கும். அதன் மூலமாக தான் வந்து நான் படித்தேன். ஒரு கட்டத்தில் வந்து நான் 10 வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அந்த சமயத்தில் நான் ஹாஸ்பிட்டலில் போய், ஏம்மா இங்கே படுத்திருக்க, வாமா துணிலாம் துவைக்க, வீட்டில் துணிலாம் நிறையா கிடக்குது அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா என்னை பார்த்து அழுதாங்க. எனக்கு அப்போ விவரம் தெரியல, இப்போ தெரியுது எல்லா விஷயமும். அப்பயுமே எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கா, அம்மா வந்து உடம்பு சரியாமல் ஆப்ரேஷன் பண்ணிட்டு படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நிலைமையிலையும் என்னை கவரிங் நகை விற்று என்னை படிக்க வச்சாங்க. இப்போ எங்கள் அம்மா கழுத்தில் ஒரு தங்க சங்கிலி நான் போட்ட பெருமை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலுமே அதாவது நல்ல மனிதனாகவும் இருக்கார், நல்ல மகனாகவும் இருக்கார், மக்களுக்கு நல்ல மனிதராகவும் விளங்குறாரு. அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறதே ஒரு பெரிய மனசுங்க. கடவுளுக்கு இவர் நிறைய கடவுள் வந்து இவருக்கு கொடுக்கணுங்க. நம்ம மனதார பாராட்டணுங்க. யாரெல்லாம் பாலாவை பிடிக்கும், விஜய் டிவி பாலாவை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு நல்ல மனசோட கமெண்ட் பண்ணுங்கள். அவரை எந்த சூழ்நிலையும் யாரும் திட்டாதீங்க. சில பேர் சொல்கிறாங்க, அதாவது அவர் வந்து காசுக்காக பண்ணுறாரு, பிரபலத்துக்காக பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி கமெண்ட்லாம் போட்டு செய்கிறவங்கள வந்து கெடுக்காதீங்க. நம்மளால் உதவி செய்ய முடியலனாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியலனாலும் செய்கிறவங்கள கெடுக்காமல் இருக்கணுங்க. பாலாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பற்றி நல்லா புகழ்ந்து சொல்லுங்கள். நம்மளும் அது மாதிரி முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவோம், இல்லைன்னா அமைதியாக இருந்து நல்லா இருப்போம்.